திவளை,
திவலை வர்மம்.
இது காரீரல், வெள்ளீரல்.
காரி.
இப்போ இதே வர்மத்தை வந்து இந்த கிராஸ்லேயும் எடுக்கலாம். இந்த கிராஸில் எடுத்தோம்ல, இந்த கிராஸ்லேயும் எடுக்கலாம். அனுமன்.
அனுமன்.
இது
கதிர்காம வர்மம்.
கதிர்காம வர்மம். இது கூம்புகுழி.
கூம்புகுழி வர்மம்.
இது கூம்பு.
கூம்பு.
இது அதே இது இங்கேயும் ஒரு வர்மம் இருக்கு. 4 8 வர்மத்தில் ஒன்று வருமே, சூத்திர காலம்.
சூத்திரகாலம்.
அதுவும் அது பக்கத்தில் தான் இருக்கு. சரி, நம்ம கூம்பு வர்மத்திலேருந்து 4 விரட்கடை, உரிமை வர்மம்.
உரிமை.
4 விரட்கடை, 4 விரட்கடை, மூத்திர காலம்.
மூத்திரகாலம்.
2 விரட்கடை, ஆம வர்மம்.
ஆமா.
4 விரட்கடை,
அரையாப்பு வர்மம்.
ஒரு விரட்கடை கீழே அணி வர்மம்.
அணி வர்மம்.
அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையுடைய 30 நாள் தங்கி இருந்து வர்ம மருத்துவத்தை முறையாக கற்று ஒரு தலை சிறந்த வர்ம மாணவனாக ஐயா கோபாலகிருஷ்ணன் இன்று அதற்கான சான்றிதழை பெறுகிறார். சரி, அந்த 30 நாளில் உங்களுக்கு வந்து வர்மத்தை முழுமையாக புரிஞ்சுக்கிற முடிஞ்சுதா?
நான் 8வது தாங்க பிடிச்சிருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் கையை வச்சு இப்படி தான் செய்யணும், இந்த இதுதான் இது பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு புள்ளியாக ஒவ்வொரு தடவையும் சந்தேகம் கேட்டாலும் தெளிவாக எங்களுக்கு சொல்லி நல்லபடியாக கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
ம் ம் நல்லதுயா. நீங்கள் இதே இது ஊரில் போய் இதே வர்மக்கலையை உங்களால் மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கா?
இருக்குங்க ஐயா. நீங்கள் அந்த அளவுக்கு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு தடவையும் சந்தேகம் கேட்டாலும் எடுத்து சொல்லி இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க.
நல்ல விஷயம். ம் நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
நல்லபடியாக எல்லாருக்கும் செய்வோங்க ஐயா.
சரியா சரியா. இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த 30 நாளில் எத்தனை பேஷண்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க?
நான் ஒரு 60 பேஷண்ட் பார்த்துருக்கோங்க ஐயா.
சரியா, நல்ல விஷயம். அப்போ ஒரு உடம்பை தொடுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கூச்சம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
எதுவும் இல்லைங்கய்யா.
நீங்கள்
முன்னாடியே ஃபஸ்ட்டு தடவை தொடும்போது கொஞ்சம் யோசிச்சேங்கய்யா. இப்போ போக போக அந்த இது இல்லாமல் இப்போ நல்லபடியாக எல்லாம் பார்க்குற அளவுக்கு
ம் நல்ல விஷயம், நல்ல விஷயம் ஐயா. நீங்கள் மயிலாடுதுறையில் ஒரு வர்மம் சார்ந்த ஒரு பாரம்பரிய ஒரு வைத்தியசாலையை நிறுவி நீங்கள் இதே வர்ம சிகிச்சையை தொழிலாக மாற்றி அதையே வாழ்வாக்கி நீங்கள் மென்மேலும் நல்லா இருக்கணும்.
சரிங்கய்யா. சரிங்க.
நீங்கள் மயிலாடுதுறையில் ஒரு நல்ல இடமா பார்த்து ஒரு இடம் செட் பண்ணுங்கள்.
சரிங்க.
அதற்கு உண்டான ஆரம்ப கட்ட வாடகை எல்லாமே நாங்களே செட் பண்ணி உங்களுக்கு தாரோம்.
சரிங்க.
ஸோ அங்கேருந்து நீங்கள் இந்த வர்மத்தை நம்ம மக்களுடைய உடல் பிணியை பரிபூர்ணமாக நீக்கி அது மூலமாக உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் நல்ல நிலைக்கு உயர்த்தணும். சரியா? இந்தாங்க ஐயா உங்களுக்கான சான்றிதழ். இந்தாங்க ஐயா, வழி செலவு வச்சுக்கோ. சரியா? நல்லதுயா.